இந்த போட்டோ பார்க்கும்போது ஏதோ ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அவரு கோரிக்கை கேட்குறாரு, நான் சரண்டர் ஆகிறேன், எனக்கு இந்த மாதிரி தொகையெல்லாம் நமக்கு கொடுக்கணும். இந்த ஆமாம் ஆமாம், சரண்டர் ஆகிறதுக்கு தான் இந்த கோரிக்கையெல்லாம் ரெண்டு கவர்மெண்ட்டும், கர்நாடகா கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும்.
அதாவது இதெல்லாம் சரண்டர் ஆகணும்னு சொன்னப்ப நடந்த விஷயமா அது?
அவரு அப்புறம் பேசுகிறாரு, இதில் ஏதோ ஒரு எனக்கு சிக்கல் வந்துட்டா நீ சிக்கலுக்கு கொண்டு போய் விட்டுட்டா நாம் என்ன பண்ண முடியும், நம்ம உயிர் தானே போகும், மத்திய கவர்மெண்ட்டு என்னை விடுதா, என்னை கொண்டு போடுவாங்க அப்படின்ட்டு இந்த கோரிக்கையை அவர் நிறுத்துறாங்க.
இந்த போட்டோ பார்க்கும்போது ஏதோ வந்து ரொம்ப வந்து என்னை விட்டுருங்க அப்படின்னு வந்து கெஞ்சுற மாதிரி இருக்கு.
ஆமாம்
இவர் யாரு?
ஆமாம், அவனுக்கு ரொம்ப சீரியஸுங்க.
வெறும் ஃபாரஸ்ட் ஆபீசரா?
இதில் வந்து இவனுக்கு இந்த பக்கம் ஒரு மூப்பு மாதிரி இந்த சோடு கட்டி இந்த சரி ரெண்டு பக்கமும் வந்துருச்சு. நக்கீரனுக்கு சொல்லி இவனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறதை நீ பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி இவனுக்கு ஒரு கோரிக்கை, இந்த ஆளை எங்கேயும் விடக்கூடாது.
இந்த போட்டோ தான் ஏன் ரொம்ப முக்கியமான போட்டோ. என்ன அப்படின்னா, இவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது baby veerappan, veerappan காலங்களே ரொம்ப இது முக்கியமா தேடப்பட்டவர்.
ஆமாம்
இப்படி இருக்கும்போது இவருக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குல்ல. ஏன்னா ஏற்கனவே வீரப்பன் ஒருத்தர் இருக்காரு.
ஆமாம், இவன் தான் சமையல் எல்லாம் செய்வான். வீரப்பனுக்கு எல்லாம் அந்த கூட்டத்திலேயே வச்சிருக்கிறாங்க.
நீங்க இருக்கும்போதே அவர் இருந்தாரா?
நான் இருக்கும்போது இருந்தார். அதுக்கு முன்னே இவன் பேபி வீரப்பன் அவர் பேர் வச்சிருந்தாங்க. நாமும் அப்போ பேபி வீரப்பன் தான் கூப்பிடுவோம். என்ன இவனை வந்து அவர் மாமனாரே சுட்டார்.
இல்ல இப்ப அவரை கொல்றதுதான காரணம் என்ன? தமிழக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வீரப்பனோட ஒன்னா இருந்த thuppakki sithan இருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வீட்டுக்கு வந்தோடனே நீங்க வீரப்பனை பத்தின போட்டோஸ் எங்கள்கிட்ட காட்டுனீங்க. இந்த போட்டோ பார்க்கும்போது என்னன்னா, அந்த போட்டோவுக்கு முன்னாடி ரொம்ப இன்ட்ரெஸ்டா என்ன கதை இருக்கு, இது எப்போ எடுக்கப்பட்டது இப்படிங்கிற ரொம்ப நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்தது. இப்போ போட்டோ வந்து ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன், அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்போ இந்த போட்டோ பார்த்தோம் உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கு? இதை பார்த்து சொல்லுங்க.
இந்த போட்டோ வந்து இது சாமி கும்பிடுவாங்க. காலை நேரத்துல குளிச்சுட்டு காலை நேரத்துலேயே துப்பாக்கியெல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் பற்றி அப்புறம் இதில் வந்து சாமி வேண்டிட்டு தான் வந்து அவர் டீயோ காப்பியோ எதுவும் சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னே மட்டும் எதுவும் சாப்பிட மாட்டாங்க, குளிக்காமல் சாப்பிட மாட்டாங்க.
எப்பயும் இருந்துச்சுன்னா முதல்ல சாமி கும்பிட்டுருவாரு.
முதல்ல சாமி கும்பிடு போட்டு தான் அப்புறம் வந்து சாப்பிட்றதோ டீ காப்பி குடிக்கிறதோ அது செய்வாங்க.
இந்த போட்டோ பார்க்கும்போது ஏதோ ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாங்க.
அது
இது வந்துங்க அவர் கோரிக்கை கேட்குறாரு, நான் சரண்டர் ஆகிறேன், எனக்கு இந்த மாதிரி தொகையெல்லாம் நமக்கு கொடுக்கணும், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டதுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும், அப்போ நான் வந்து சரண்டர் ஆகுவேன், எனக்கு 50-50 லட்சம், அப்புறம் 3 கரிங்கொல்லை கறிக்கல் கோரையை கேட்டிருக்காங்க.
கரிகல கோரிக்கைன்னா
கோரைங்க இது கரிங்கல்.
ஓகே.
அதுக்கு கோரை நீங்கள் போடுறாங்கல்ல, அந்த கோரிக்கை இவர் இதில் எல்லாம் கேட்டிருக்கிறாங்க.
ஓ!
அதெல்லாம் கவர்மெண்ட்டு தரேன்னு சொல்லி தான் இந்த ரெக்கார்டை பாருங்கள், கோபால் அண்ணனை கையில் கொடுத்து கவர்மெண்ட்டு ஈரப்புக்கிட்டே அனுப்புகிறாங்க. சரி, இதெல்லாம் கொடுத்து நான் சரண்டர் ஆயிடுவேன், எங்களுக்கு எல்லாம் மறுவாழ்வு கொடுத்தான்னா நான் சரண்டர் ஆகிறேன் அப்படின்னு எல்லாம் பேச்சுவார்த்தை இதில் நடத்துகிறாங்க.
இந்த ஃபோட்டோ ஒண்ணு, அதாவது இதுல வந்து ஒரு 6 பேர் உட்கார்ந்துருக்காங்க.
ஆமாம், சரி.
சுத்தி ஆட்கள் இருக்காங்க. ஆனா இது சம்பந்தமா வந்து ஏதோ பேசுற மாரி இருக்கு. இது இந்த ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ?
அது வந்து கர்நாடகா வனத்துறை அதிகாரிகள் எல்லாம் பாரிஸ்ட்டு. இந்த பாரிஸ்ட்டு போய் எனக்கும் தெரியாது. நான் புதுசாக தான் போயிருக்கிறேன், புதுசாக தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. சரி, எதுக்கு இதுக்கு எல்லாம் ரோட்டில் எல்லாம் இருக்கிறாங்கன்ட்டு நான் இருந்தேன்.
அதாவது இந்த உட்கார்ந்திருக்கிறது பூரா ஃபாரஸ்ட் ஆபீசரா?
ஃபாரஸ்ட் ஆஃபீஸுங்க. அப்புறம் இவங்களை கிட்னாப் பண்ணுறாங்க.
எதுக்காக கிட்னாப் பண்றாங்க?
அது இவங்களை பிடிக்கிறாங்க, எதுக்கு எனக்கு தெரியாது. பிடிச்சி அப்புறம் கொண்டு வந்து ஒரு இடத்துல எல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் ரொம்ப அந்தோணி கார்டு, ஸ்ரீகண்ட் பாரிஸ்ட்டு இவங்களெல்லாம் முக்கியமான ஆளாமா. ஃபஸ்ட்டு வீரப்பனுக்கு எதிரி.
அதான் ஃபாரஸ்ட் ஆபீசர் தான் இது நீங்க சொல்றீங்களா?
ஆமாம், எதிரி ஆளுகளை இவங்களை வெகு நாளாக தேடி இருக்கிறான்.
ஓகே.
இவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அது அன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. சரி, எல்லாம் ரோட்டில் போய் குறுக்காட்டி ரோட்டில் பிடிச்சியாச்சு. ஒரு பாலா, மரப்பாலா, அந்த மரப்பாலா இடிஞ்சு கிடந்தாச்சு. அது இதுக்கு இதுக்கு வருவாங்க, இங்கே பிடிச்சிடலான்ட்டு ஈரப்ப திட்டம் போட்டு அந்த பாலத்துக்கிட்டே இருக்கிறாரு. நாம எல்லாம் இருக்கிறோம். அப்புறம் வந்த உடனே டம்பை வந்துச்சு, டக்குன்னு எல்லாம் இறங்கி அது செய் இது செய்யன்ட்டு வேலை அந்த மம்டி கொத்து அதெல்லாம் கீழே போட்டு இறங்குனாங்க. டக்குன்னு ஈரப்பா சுற்றி முற்றி நாங்கள் எல்லாம் வந்து சுற்றி முற்றி வலிச்சுக்கிட்டோம். வலிச்சு எல்லாம் படிச்சுட்டு நீ எந்த அதிகாரி, நீ எந்த அதிகாரி, நீ எந்த அதிகாரி எல்லாம் கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு பாரிஸ்ட் அதிகாரி இருக்கிறேன், ஒரு கார்டு அதிகாரி இருக்கிறேன், அப்புறம் இந்த மாதிரி வாட்சர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு சரியப்பா உங்களை எல்லாம் நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன், வந்து முக்கியமான ஆளுங்க 2 பேரும் எனக்கு கிடச்சிருக்குது. நான் இந்த முக்கியமான ஆளுகள் தான் நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டது. நான் எங்கள் தோட்டத்தில் வந்து தொட்டில் நான் வேலை செஞ்சுட்டு தொட்டில் தண்ணி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து அட்டாக் பண்ணாங்க. அந்த அட்டாக்கில் நான் கடிக்கல. இது வெகு நாளாக நானும் இவங்க மேலே நான் அட்டாக் பண்ணிட்டு இருந்தேன். இவங்க இன்னைக்கு தான் மாட்டிக்கிட்டாங்கன்னு எங்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. சரி, என்னடா இப்படி எல்லாம் சொல்கிறாரு, நான் ஏதோ ஒன்று சுட்டுக்கிட்டு போடுவாங்களோ, இல்லை அடிச்சு போடுவாங்களோ, இல்லை கொன்று போடுவாங்களோ, என்ன பண்ணுறது, இதுக்கு ஒரு வழி அப்படின்ட்டு இவளெல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் புருடை பங்களாவுக்கு போகிறாங்க. புருடை பங்களாவுக்கு வர்ற தடத்துல தான் இவங்களை பிடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்னை கேட்டுட்டு சரி நான் அப்புறம் அண்ணா இங்கே வாங்கன்ட்டு அவரை ஈரப்புனா அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அண்ணா இங்கே வாங்கண்ணா அண்ணான்ட்டு கொஞ்சம் தனியாக பேசணும் வாங்க அண்ணன். தனியாக கூட்டிகிட்டு போய் அண்ணன் கூட நான் பேசுகிறேன். அண்ணா இவியிலெல்லாம் அடித்தா ஏதோ ஒன்று தொந்தரவு பண்ணால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகும். நீ என்ன கோரிக்கை கேட்டுக்கிறியோ நீ கேட்டுக்கோ, நீ வாங்கிக்கப்பா, அது எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அந்த உயிருக்கு நீ உத்தரவாதம் கொடுத்தா போதும். ஏன்னா நாளைக்கு எங்களுக்கெல்லாம் தொந்தரவு வரும், நாளைக்கு நாம எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் சித்தப்பா நீ இப்படி எல்லாம் சொல்கிற அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா இருக்கிறது அப்படித்தான், அவிகளெல்லாம் துன்பப்படுத்தக்கூடாது, ஒரு அடி கூட அடிக்கக்கூடாது, நீங்கள் என்ன மோரல் செய்யணுமோ அது நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். ஏன்னா எங்கே விடுறதில்ல, பாதுகாப்பாக ஒன்றாவே வச்சுக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. என்ன இவிய உயிருக்கு நீ உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஆ சரி, இது இருக்கட்டும் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து எல்லாம் பேசிட்டு டீ காப்பி எல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப அவியல் பயப்படுறாங்க. அப்புறம் சொல்லி அப்புறம் வனத்துறை மந்திரி அவர் வந்து குருபாதப்பா நாகமாரப்பள்ளி அப்புறம் சொல்கிறாரு, குருபாதப்பா நாகமாரப்பள்ளி அவர் தான் வனத்துறை மந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மந்திரிக்கு இவர் பேசி கேசிட்டெல்லாம் கொடுக்குறாங்க. கேசிட்டெல்லாம் கொடுக்குறாங்க. யார் கையில் கொடுக்குறாங்க? இந்த வண்டி டிரைவர் கையில் கொடுக்குறாங்க. மற்றது டிரைவருக்கு தான் எல்லா புகாருமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி யார் கைக்கு நீ இந்த ரெக்கார்டை பதிவு பண்ணிருக்கிறத கொடுக்கக்கூடாது, கேசிட் கொடுக்கக்கூடாது, இது கொண்டு போய் குருபாதப்ப கையில் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அது கொடுத்தேன்னா அவரு எஸ்டிஎம் கிருஷ்ணான்ட்டு அவர் மந்திரி, அவருக்கும் நீ கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசி அந்த கேசிட்டெல்லாம் பதிவு பண்ணி அப்புறம் அந்த டிரைவர் கையில் கொடுக்குறாங்க. சாயந்தரம் ஒரு 5, 5:30 ஆச்சு. அப்புறம் புருடா பங்களா கூட்டிகிட்டு வர்றாங்க இவ்வளோ எல்லாமே. அங்கே புருடா பங்களாத்தில் என்னென்ன வச்சுருக்கிறீங்க, உங்களுக்கு பெட்ஷீட்டு என்னென்ன வேணுமோ தேவைப்பட்டதில் எடுத்துக்கிட்டு அந்த புருடா பங்களாவுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க ஃபாரஸ்ட்காரங்க. இவளை பிடிச்சிக்கிட்டே கூட்டிகிட்டு வர்றோம். அப்புறம் வந்து புருடா பங்களாவில் வந்து 2 ரெட்டை குழல் துப்பாக்கி, அது 2 இருக்குது, இன்னும் மற்றது எதுவும் கிடைக்கல. சரி, அதெல்லாம் உள்ளே பூந்து அதெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த துப்பாக்கியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு பெட்ஷீட்டு போத்துக்கிறதுக்கு அது இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு சட்டை பூரா எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே காட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தார். அந்த போட்டம் தான் இது. அந்த இதுலேயும் நான் சொல்லியிருக்கிறேங்க, அதுலேயும்.
ம், ம்.
அப்புறம் அவங்களுக்கு எந்த பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாது, எந்த துன்பப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி, நீ எல்லாம் வந்தால் நீ இப்படி குறுக்கட்டுறியே, இவீனால தான் நான் இந்த மாதிரி நான் காட்டுக்குள்ளே வந்துட்டேன்.
அப்ப சொன்னோனே விட்டுட்டாரா?
அப்புறம் சொல்லி 3 மாதம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவரை சொல்லி பண்ணி, நானும் உங்களை எல்லாம் அடிக்க மாட்டாங்க, பிடிக்க மாட்டாங்க, நானும் ஒரு கர்நாடகக்காரன் தான், உங்களுக்கு எல்லாம் எந்த உயிருக்கும் உத்தரவு இல்லாத நான் காப்பாற்றிக்கிறேன், உங்கள் உயிர் போனால் என் உயிர் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் சமாதானம் சொல்லி சாப்பாடு கீப்பாடு எல்லாம் போட்டு.
இந்த போட்டோ பார்க்கும்போது ஏதோ வந்து ரொம்ப வந்து என்னை விட்டுருங்க அப்படின்னு வந்து கெஞ்சுற மாதிரி இருக்கு.
ஆமாம்
இவர் யாரு?
ஆமாம், அவனுக்கு ரொம்ப சீரியஸுங்க.
வெறும் ஃபாரஸ்ட் ஆபீசரா?
இதில் வந்து இவனுக்கு இந்த பக்கம் ஒரு மூப்பு மாதிரி இத்த சோடு கட்டி இந்த சரி 2 பக்கமும் வந்துருச்சு.
ஓகே.
ஆனால் இவனை எப்படி காப்பாற்றுறதுன்ட்டு நான் எங்கள் சம்சாரத்துக்கு சொல்லி நான் ஒரு ஒரு மருந்து கொண்டு வர்றேன் அப்படின்ட்டு போய் ஒரு மருந்தை எடுத்துகிட்டு வர்ற ஒரு வேறு அந்த அதில் நோண்டி அந்த எடுத்துகிட்டு வந்து 2 பக்கமும் போட்டு எங்கள் சம்சாரம் தான் சூடு தண்ணி வைக்கிறது, சூடு தண்ணி கழுவுறது எல்லாம் பண்ணி இவனை நல்லா சுத்தம் பண்ணி விட்டு சுமாராக ஆச்சு, உடஞ்சிருச்சு. சரி, இவன் என்ன பண்ண முடியும், நான் ஏதோ உயிருக்கு காப்பாற்றிருக்கேன், பாதி காப்பாற்றிருக்கிறேன், இது காப்பாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்? இவன் ஆகிட்டா என்ன நாளைக்கு நமக்கு கஷ்டம் தானே, அப்புறம் ஈரப்பா அடிச்சுக்கொண்டா எல்லாரும் நமக்கு அப்படி எல்லாம் இந்த சந்தைகள்லாம் வருமல்ல எல்லாரும் எல்லாமே. அதுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நக்கீரனுக்கு சொல்லி இவனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறதை நீ பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி இவனுக்கு ஒரு கோரிக்கை, இந்த ஆளை எங்கேயும் விடக்கூடாது, இந்த ஆளை கொண்டு வந்து மறுபடியும் இந்த கூட்டத்திலேயே சேர்த்தணும் அப்படின்னு நீ ஒரு கோரிக்கை வச்சு அவரை கூட நீ அனுப்பணும்னா அவரை வர வச்சு அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் வர வச்சு நக்கீரன் கோபாலன்னு வர வச்சு அப்புறம் இவனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்றாங்க.
அந்த போட்டோ பார்க்கும்போது அந்த ஏற்கனவே கெஞ்சிட்டு இருந்தாரு இல்லையா, அதோட இப்ப நக்கீரன் சார் இருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம்
இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள பாக்குறப்ப இருந்ததா?
ஆமாம் ஆமாம். அப்புறம் இவர் சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் ரெடி பண்ணி அப்புறம் ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர் அம்மா நிற்குது பார்த்தீங்களா, அம்மா இருக்குது, எல்லாரும் இருக்கிறாங்க. அப்புறம் காப்பாற்றி அப்படி இப்படி இருந்த மனுஷனை இப்படி இருந்த மனுஷனை பெட்டு மேலே படுத்துருக்குறாங்க. அப்புறம் எழுந்திரிச்சு பெட்டு மேலே உட்காந்துருக்குறாங்க. இது காப்பாற்றி மறுபடியும் திருப்பி கொண்டு வந்து விட்டாங்க.
இப்ப இந்த போட்டோ பார்க்கும்போது இதுவும் வந்து ஏதோ பேசுற மாதிரி, அதாவது ஏதோ ஒரு veerappan ரொம்ப சின்சியரா அவர்கிட்ட கேட்கிற மாதிரி ஏதோ நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு நக்கீரன் கோபால் சார். இது என்ன விஷயங்கள் அது?
சரி, இது வந்துங்க அரசாங்கத்தில் எழுதி கொடுத்தது. அரசாங்கத்திலிருந்து இந்த கோரிக்கையில் வச்சாங்கல்ல, அது பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அண்ணா கொண்டு வந்து நக்கீர அண்ணா கொண்டு வந்து இந்த ஆமாம் ஆமாம் சன்றாகருக்கு தான் இந்த கோரிக்கையில் ரெண்டு கவர்மெண்ட்டும், கர்நாடகா கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து ஏற்றுக்கிச்சு.
அதாவது இதெல்லாம் சரண்டர் ஆகணும்னு சொன்னப்ப நடந்த விஷயமா அது?
ஏற்றுக்கிட்டு அவனை நாங்கள் வந்து சரண்டர் பண்ணிக்கலாம், இதெல்லாம் வந்து இந்த இது கோரிக்கையெல்லாம் இது எழுதி கொடுத்துருக்குறாங்க. அது கொண்டு வந்து வீரப்பன்னு கையில் கொடுக்குறாங்க. அவரு அப்புறம் பேசுகிறாரு, இதில் ஏதோ ஒரு எனக்கு சிக்கல் வந்துட்டா நீ சிக்கலுக்கு கொண்டு போய் விட்டுட்டா நாம் என்ன பண்ண முடியும், நம்ம உயிர் தானே போகும் அப்படி இப்படின்ட்டு அந்த சிக்கலுக்காக இது எப்படி இருக்குதுன்னுக்காக வந்து மத்திய கவர்மெண்ட்டு வந்து எந்த பேச்சுவார்த்தை கொடுக்கல. இது ரெண்டு கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குது, மத்திய கவர்மெண்ட்டு என்னை விடுதா என்னை கொண்டு போடுவாங்க அப்படின்ட்டு இந்த கோரிக்கையை அவர் நிறுத்துறாங்க.
ஐயா இப்ப அடுத்த போட்டோ, இந்த போட்டோ இருக்கும்போது ஏதோ இந்த நீங்க சொன்னீங்கல்ல, அதாவது ஒரு கோரிக்கை வச்சாங்க நிறைவேற்றின மாதிரி, அந்த மாதிரி நக்கீரன் சார் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன போட்டோ? இது என்ன சம்பவம் அது?
இது வந்து அவர் ஈரப்ப கிட்னாப் பண்ணி போயாச்சு, கிட்னாப் பண்ணி வச்சிருக்கிறான். நகீரண்ண அனுப்பி சிவசுப்பிரமணி நகீரண்ணா எல்லாம் போயிருப்பாங்களோ என்னமோ தெரியல.
அதாவது சிவசுப்ரமணிய கமிஷன் ஒன்று இருக்கு அந்த
ஆமாம், அவர் பெரிய அதிகாரிகளை கூட போய் பேசி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இப்போ 9 பேர் கர்நாடகத்திலேருந்து ஈரப்ப கடத்திட்டு வந்துட்டான், இது எப்படி காப்பாற்றுவீங்க, என்ன பண்ணுவீங்க, இது அவரை எப்படி காப்பாற்றி கொண்டு வர முடியும் என்ன போய் அண்ணனை கேட்குறாங்க. அண்ணனுக்கு போய் கேட்டு, அண்ணன் நானும் அவரை விட வச்சிடுறேன், நீங்கள் எந்த பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு கோரிக்கை வச்சு அவனை விடுதலை பண்ணுறோம்ப்பா.
அதாவது சரண்டரானு சொன்னதுக்கு பிறகு, கோரிக்கை வச்ச பிறகு நடந்த விஷயமா அது?
ம். ஆமாம் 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 ஆமாம். அதுக்காக தான் இதெல்லாம் பிடிச்சி இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நடத்தி அப்புறம் பாருங்கள் எல்லா கையில் கொடுக்குறாங்க, ஆதாரம் எல்லாம் கொடுக்குறாங்க. இது கர்நாடகா.
இப்ப இந்த போட்டோல பார்க்கும்போது நக்கீரன் சார் வந்து ஏதோ பேசிட்டு இருக்காரு எல்லார்ட்டையும். அதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆ.
இந்த போட்டோ பார்க்கும்போது என்ன விஷயங்கள்? அதே தான் இல்ல வேற எதுவும் விஷயமா அது?
அந்த அந்த பொம்பளை பிள்ளைகள்லாம் கத்துதுங்களா, அழுகுது, எங்கள் அப்பாவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, பிள்ளை பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
அதாவது இந்த ஆபீஸரோட குடும்பமா அது?
ஆஃபீஸரோட கூட அது அந்த அதாவது அம்மா ஆஃபீஸு என்னன்னு தெரியல, இல்லை அந்த பிள்ளை குட்டிக்கு அவர் சொந்த பந்தா அவர் குடும்ப ஃபேமிலியில்
அதாவது காட்டுல புடிச்சு வச்சிருக்கும் போது இவங்களை போய் நக்கீரன் சார் பாக்குறாரு.
காட்டில் பிடிச்சி வச்சிருக்கும் போது இவரை கெஞ்சி கேட்குறாங்க அப்பாவை, எப்படினாலும் நம்ம புருஷனை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு. அதுக்கு போய் அவர் பேசி நான் காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு அவருக்கெல்லாம் ஒரு ஆறுதலை சொல்லிட்டு இருக்கு.
இப்போ வந்து இந்த போட்டோ பார்க்கும்போது ஃபாரஸ்ட் ஆபீசரு கடத்தி வச்சிருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப என்ன சொல்றேன்னா, அந்த போட்டோ பார்க்கும்போது ரொம்ப கெஞ்சுற மாதிரி ஒரு முன்னாடி போதான். ஆனா இப்ப ஃபேமிலியோட இருக்க மாதிரி ஒரு போட்டோ இது வந்து. அப்படின்னா அந்த கோரிக்கை பிறகு ஃபேமிலியோட சேர்ந்துட்டாரு அவரு. ஏன்னா இப்ப ஹாஸ்பிட்டல் முன்னாடி பார்த்தோம்ல, நக்கீரன் சார்லாம் வந்து பார்த்தாங்க.
ஆ ஆமாம். அப்புறம் இவர் எல்லாம் ரெடி பண்ணி அவரை கூட்டிகிட்டு வந்து இவரை எல்லாம் குடும்பத்தை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து மட்ராஸ் சென்னையில் வந்து அவரை வர வச்சு அவர் குடும்பத்தை எல்லாம் சொந்தம்.
எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தாங்களா இல்ல வீட்டுக்கா?
இல்லை இல்லை, வீட்டில்.
வீட்டுல.
அவருக்கு ஒரு இது சொல்லி அப்புறம் புருஷன் நம்ம புருஷன் நம்ம கூட வந்த சேர்ந்தா சரின்ட்டு எல்லாம் பார்க்க.
இப்ப இந்த போட்டோ தான் ஏன் ரொம்ப முக்கியமான போட்டோ. என்ன அப்படின்னா, இவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ம்
அதாவது baby veerappan, veerappan காலங்களே ரொம்ப இது முக்கியமா தேடப்பட்டவர்.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது இவருக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குல்ல. ஏன்னா ஏற்கனவே வீரப்பன் ஒருத்தர் இருக்காரு.
பேபி வீரப்பன்னா இவன் வந்து மாதேஸ்வரனுக்கு முடி விட்டுருக்குறான் இவன். விட்டு அது என்ன செக்கு செக்கே செக்கு செக்கே வந்து அந்த தலை முடி அந்த சாமிக்கு கோரிக்கை கோரிக்கை கோரிக்கை.
முடி விட்டுருக்கோம்னா எப்படி அது? ஓ, முடி வளர்த்துருக்காரு.
அது அதில் வந்து இவனும் பேரமைச்சது. இவன் தான் சமையல் கிமையல் எல்லாம் செய்கிற ஆளே தான். இவன் தான் சமையல் எல்லாம் செய்வான் வீரப்பனுக்கு எல்லாம் அந்த கூட்டத்திலேயே வச்சிருக்கிறாங்க.
நீங்க இருக்கும்போதே அவர் இருந்தாரா?
நான் இருக்கும்போது இருந்தார். அதுக்கு முன்னே இவன் பேபி வீரப்பன் அவர் பேர் வச்சிருந்தாங்க. நாமும் அப்போ பேபி வீரப்பன் தான் கூப்பிடுவோம். என்ன இவனை வந்து அவர் மாமனாரே சுட்டார்.
எதனால சுட்டாரு?
அது எதனால எங்களுக்கு பொண்ணு கொடுக்குறேன் அப்படி கொடுக்குறேன்ட்டு வீரப்ப கூட பிரித்து கொண்டு வந்துட்டாங்க. இவன் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அவர் மாமனாரே வச்சுட்டு சரி அவன் உப்புமா வேணுமோ கலந்துட்டு இருக்கிறான், சரி அந்த இவன் துப்பாக்கி இவன் தூக்கிட்டு போய் ஏதாச்சும் போலி கிலீஸ் வந்துடுதுன்ட்டு இவன் அப்படியே ரவுண்டு கட்டிட்டு வந்து அப்படியே ஒரே அடி கொண்டு அடிச்சு கொண்டுட்டான்.
எங்க காட்டிலே கொண்டாங்களா?
காட்டிலே கொண்டுட்டாங்க. இங்கே ஒரு நம்ம ஏரியத்தில் ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலையில தான் இவனை சுட்டாங்க.
இல்ல இப்ப அவரை கொல்றதுதான காரணம் என்ன? வீரப்பன் கூட இருக்கிறதுனால கொல்றாரா இல்ல?
ஈரப்பு கூட இருக்குது. முக்கியமான ஆள் பேபி வீரப்பன்னா முக்கியமானது ஆள் தான் ஈரப்பு கூட. அவர் வந்து போலீஸ் கையாளுங்க, போலீஸ் கையாளு, மாமனார் போலீஸ் கையாளு. அவனை முதல்ல தும்ப பண்ணியிருக்கிறாங்க. அவன் வந்து போலீஸ் கையாள் ஆகிட்டான். போலீஸ் கையாள் ஆகிட்டு இப்போ கூடவே இருந்து கூடவே வந்து இவனை ஒவ்வொருத்தரும் பிரித்து கொண்டு கொள்ளலான்ட்டு அவர் திட்டம் போட்டு, இவருக்கு தெரியாது, வீரப்பனுக்கு தெரியாது. வீரப்பனுக்கும் சொந்த ஆகணும் கந்தவேலங்க.
எத்தனை வருஷம் ஐயா அவர் இருந்தார்? எப்படி அவரு?
இதுல பரம்பரையும் இருந்திருக்கிறாங்க வீரப்ப கூட.
ஓகே.
நாம தான் கொஞ்ச நாள், இவர் பரம்பரைய ஆளுக கூட இருக்கிற ஆளுக.
ம்.
அதனால வந்து இவனை இங்கே பிரித்து என்னென்னமோ அவனுக்கு அவர் மாமனாரே சொல்லி பண்ணி அவர் பேர் கந்தவேலுன்ட்டு மறுபடியும் அவரும் கொண்டு போட்டாங்க.
அதான் இப்ப veerappan ஆட்களை வந்து, அதாவது குறுண்டாவில veerappan சும்மா இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வீரப்பனோட முக்கியமான ஆள் இவரு. இவரை மாமனாரே கொன்னால் கூட அடுத்து வீரப்பனோட ஆக்ஷன் எப்படி இருந்தது?
அது அவர் மாமனார் கொண்டதுக்கு அவன் அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சு அவனை வர வச்சு அவனும் கொண்டு போட்டான், அவரும் கொண்டுட்டாங்க. அந்த மாதிரி இந்த ஆள் இது baby veerappan. இவனை வந்து கர்நாடகக்காரர் தான் வந்து எடுத்துகிட்டு போய் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கர்நாடகத்தில் தான் அடக்கம் பண்ணான். கர்நாடகாக்காரன் தான் இவன்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றியா.